பேராவூரணி மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் எனது இனிய வணக்கங்கள். வருகின்ற முப்பது பத்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று தேசிய தலைவர் பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய நூற்றி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் அறுபத்து மூன்றாவது குரு பூஜை விழாவும் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வையொட்டி பேராவூரணி ரிக்ஷா தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக நடத்தும் நாற்பத்தி ஓராம் ஆண்டு அன்னதான நிகழ்வு மற்றும் பேராவூரணி நீலகண்டமூர்த்தி கோயிலுக்கு பால்குடம் எடுக்கும் நிகழ்வும் நடைபெற உள்ளது. அதை அதைத் தொடர்ந்து மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த முப்பெரும் விழாவில் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் திரு என் அசோக்குமார் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவண்ணா கோவிந்தராசு அவர்களும், பேராவூரணி பேரூராட்சி பெருந்தலைவர் திருமதி எஸ் சாந்தி சேகர் அவர்களும் மற்றும் தென்னங்குடி ஆர் ராஜா பிபிஏ அவர்களும் மற்றும் பேராவூரணி சுற்றுவட்டாரத்தில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொள்வதாக இருக்கின்றனர். இந்நிகழ்வில் பேராவூரணி மற்றும் பேராவூரணி சுற்றுவட்டார பகுதியில் உள்ள இஸ்லாமிய கிறிஸ்தவ நண்பர்களும் பங்கேற்று இந்த அன்னதான நிகழ்ச்சி மற்றும் மரக்கன்றுகள் வழங்கும் இந்த நிகழ்வினை சிறப்பாக நடத்தி தரும்படி கேட்டுக்கொள்வது கௌரவ தலைவர் தென்னங்குடி ஆர் ராஜா பிபிஏ அவர்கள், தலைவர் கலியமூர்த்தி மொழிப்போர் தியாகி அவர்கள், செயலாளர் முருகானந்தம் என்கிற சுபாஷ் அவர்கள், ரிக்ஷா தொழிலாளர் சங்கம் பேராவூரணி.